கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம்
சங்கீதம் அறுபத்தி ஆறு பத்தொன்பது. மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். Psalm sixty-six verse nineteen. God has surely listened and has heard my prayer.
அன்பான சகோதர சகோதரிகளே, அன்னாள் என்ற சகோதரிக்கு குழந்தைகள் இல்லை. குழந்தை இல்லாத காரணத்தினால் இன்னொரு சகோதரி இவளை அதிகமாய் வசைப்பாடுகிறாள். அன்னாள் அழுகிறாள். கணவன் ஆறுதல் படுத்துகிறான். ஆனாலும் அது ஆறுதலை தரவில்லை. எனவே கர்த்தருடைய ஆலயத்துக்கு நேரே கடந்து செல்கிறாள். தன் இருதயத்தில் உள்ளதையெல்லாம் கர்த்தருடைய பாதத்தில் ஊற்றி விடுகிறாள். கர்த்தரிடம் ஜெபித்த பின் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. ஏற்ற சமயத்திலே கர்த்தர் அவள் ஜெபத்தை கேட்டு ஒரு ஆண் குழந்தையை கொடுக்கிறார். கர்த்தரிடம் செய்த பொருத்தனையின்படியே அந்த ஆண் குழந்தையை கர்த்தருடைய ஆலயத்தில் கொண்டு வந்து விடுகிறாள். கர்த்தர் அன்னாளின் ஜெபத்தை கேட்டு அவளுக்கு ஒரு குழந்தையை கட்டளையிட்டார். இன்று நீங்களும் நானும் கேட்கிற விண்ணப்பம் என்ன? கர்த்தரிடம் நிரந்தரமான பணிக்கா, குடும்ப சமாதானத்திற்கா, குடும்பத்தில் உள்ள நபர்கள் மீட்பு பெற வேண்டுமா, அல்லது திருமண காரியங்கள் நடக்க வேண்டுமா, வெளிநாடுகளுக்கு பிள்ளைகள் பயணம் செய்ய வேண்டுமா, வேலையை பெற வேண்டுமா, கர்த்தருக்கடுத்த காரியத்தில் பிள்ளைகள் ஆவலுடன் ஈடுபட வேண்டுமா? நாம் கர்த்தரிடம் கேட்கும் விண்ணப்பம் என்ன? கர்த்தர் அந்த விண்ணப்பத்தை கேட்டார் என்று இன்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம், பெற்றுக்கொள்வோம். ஆமென்.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். குழந்தைகள் படிக்கும் பள்ளிக்காக, குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். குழந்தைகள் குடிக்கும் நீரில் விஷத்தை கலந்து தவறான ஒரு காரியத்தை வெளிப்படுத்திய மதவாதிகளுக்காக ஜெபிக்கிறோம். மனம் திரும்ப உதவி செய்யும். குழந்தைகளை பாதுகாத்தருளும். பிள்ளைகள் குடிக்கும் நீரை ஆசீர்வதியும். பிள்ளைகள் சாப்பிடும் உணவை ஆசீர்வதியும். உடம்பிற்கு போஷாக்காக அது காணப்பட கிருபை செய்யும். பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற எல்லா பிசாசுடைய வல்லமைகள் அகற்றப்பட தேவனாகிய கர்த்தர் உம்முடைய கரத்திலே பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை உம்முடைய அரவணைக்கிற கரம் மூடிக்கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. பிள்ளைகளுக்கு விரோதமாய் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிற எல்லா பிசாசுடைய வல்லமைகளிலிருந்து முற்றிலுமான விடுதலையை நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சிறு பிள்ளைகளுக்குரிய தேவதூதர்களுடைய முகத்தை தரிசிக்கிறார்களே ஆண்டவரே, எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.